DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானோட அருட்கருணையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீட்டில் ஒரு சுக்கு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் எத்தகைய ஒரு வியாதி வந்தாலும், தலைவலியா, வயிற்று வலியா, கால் வலியா, எது வந்தாலுமே சுக்கு மருந்தாக பயன்படும். அதே போல் சுப்பிரமணியனை மிஞ்சின கடவுள் இல்லை அப்படின்னா முருகனை கும்பிட்டாலே போதும், எல்லா கடவுளர்களையும் வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் பக்தி, முருகனுடைய அருள் அப்படிங்கிறது எங்கெங்கும் பரவி கிடக்கிறது. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் அமைந்திருக்கிற ஊர் பேர் கோவனூர் அப்படின்னு பேர். கோவனூர்னு பேர். இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கையில் இருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய மார்க்கத்தில் சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் பில்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. சிவகங்கையிலேருந்து மதுரை போகிற ரோடு ஒரு 8 கிலோமீட்டர் போனால் பில்லூர் விளக்கு அப்படின்னு ஒரு இடம் வரும். அங்கே இறங்கி கொஞ்சம் நடந்து போகணும். இந்த இடத்துல ஒரு அற்புதமான முருகப்பெருமான் ஆலயம். இந்த முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணினவர் யாருன்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யார் பிரதிஷ்டை பண்ணா தெரியுமா? அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணினார். அப்படின்னா இந்த ஆலயத்தினுடைய பழமை பாருங்க, இந்த ஆலயத்தினுடைய தொன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த ஆலயத்தை, இந்த முருகப்பெருமானை எப்படி அகத்தியர் இங்கே பிரதிஷ்டை பண்ணினார் அப்படின்னா, இந்த பகுதியில் அகத்தியர் யாத்திரை வந்துட்டுருக்கார். நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இமயமலை வடக்கிருந்து தென்பகுதிக்கு அகத்தியர் வருகிறார். அந்த தென்பகுதிக்கு வருகிற போது ஒவ்வொரு திருத்தலமாக தரிசிக்கிறார். பூவனநாதர் அப்படிங்கிற ஒரு கோவில் எங்கே இருக்குன்னா திருப்புவனத்தில் இருக்குது. அந்த பூவனநாதரை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு காளையார் கோவிலில் இருக்கிற சொர்ண காளீஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்காக அகத்தியர் வந்துட்டுருக்கார்.
அகத்தியர் கூட பல சித்தர்கள், அவரது சீடர்கள் எல்லாருமே வந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படும். எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. ஒரு சாயங்கால நேரம், ஒரு மாலை வேளை. ஒரு மாலை வேளையில் அகத்தியர் என்ன பண்ணுறார்? ஒரு ஸ்நானத்தை முடிச்சுட்டு ஒரு சிவ பூஜை பண்ணணும், அவருடைய வழக்கம் அது. வந்து கொண்டிருக்கிற போது ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் சிவபூஜை பண்ணணுங்கிறதுக்காக உட்காருகிறார். சிவபூஜை பண்ணுறதுக்கு ஜலம் வேணும், பகவானுக்கு அபிஷேகம் பண்ணணும், அவர் வச்சிருக்கிற பூஜா விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும்னா நீர் வேண்டும். அந்த ஜலம் எங்கே இருக்குன்னு தேடுறார், இந்த கிராமத்தில் தேடுறார். அந்த கிராமத்தில் பல இடத்துல தேடியும் நீர் கிடைக்கல, நீர் எங்கேயுமே கிடையாது. இதில் ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. அகத்தியரே ஒரு ஊற்றை உருவாக்கியதாக சொல்வார்கள், நீர் ஊற்ற அகத்தியரே உருவாக்கியதாக சொல்வார்கள். இன்னொரு கூற்று என்ன அப்படின்னா, இங்கே தண்ணி கிடைக்கலையே, நான் உனக்கு பூஜை பண்ணணுமேனு சிவபெருமானை பிரார்த்திக்கிற போது சிவபெருமான் தனது ஜடாமுடியிலிருந்து கங்கா தீர்த்தத்தை இந்த அகத்தியருக்கு கொடுத்தார். கங்கா தீர்த்தம் வழிகிறதாம், மேலிருந்து வழிகிறதாம். அந்த கங்கா தீர்த்தத்தை கொண்டு கமண்டலத்தில் பிடிச்சி அபிஷேகத்தை பண்ணினார், தனது சிவபூஜையை பூர்த்தி பண்ணினார் அகத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கங்கா ஜலம் கமண்டலத்தில் பிடிச்சார் இல்லையா, அதை அபிஷேகம் செய்கிற போது அங்கே இருக்கிற ஒரு செடி மேலே பட்டு அந்த ஜலம் ஓடுகிறது. அந்த நீரானது பூநீராக மாறியது என்று சொல்வார்கள். இந்த பூநீர் அப்படிங்கிற வார்த்தை பலருக்கும் புதிதாக இருக்கும். பூ நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, பூ நீரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூநீர் அப்படிங்கிறது சித்த வைத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பேர் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ரொம்ப அபூர்வமான ஒரு பொருள். இந்த பூநீர் அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. சித்த மருத்துவத்தில் இந்த பூநீரானது அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்தை நம்ம சாப்பிட்றோம், ஒரு மருந்தை உட்கொள்கிறோம் அப்படின்னா அதில் இந்த பூநீரை கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு, அது வைத்தியர்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த பூநீரை அதில் சேர்த்தாச்சு அப்படின்னா அந்த மருந்தோட பவர் கூடுமா. நமக்கு அந்த வியாதி என்ன வியாதிக்காக அந்த மருந்தை சாப்பிடுகிறோமோ உரிய காலத்தில் அந்த வியாதி முற்றிலுமாக அகன்று விடுமா. பூ அப்படின்னா வெண்மைன்னு அர்த்தம், நீர் அப்படின்னா தண்ணீர்னு அர்த்தம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, பூநீருங்கிறது எப்படி இருக்கும்னா, இந்த தண்ணி பட்டு பட்டு அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, உவர் மண்ணுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், உவர் மண் சொல்லுவாங்க. அந்த மண் ஒரு மாதிரி உப்பு பூத்தது போல் வலுவலேர்னு இருக்கும்.
வெள்ளை வெளேர்னு இருக்கும். அதுதான் அதிலிருந்து சேகரிக்கப்படக்கூடியது தான் பூநீர் அப்படிங்கிறது. இன்றைக்கும் வைத்தியர்கள் இந்த ஊர், இந்த சம்பவம் நடந்த இடம், இப்போ நம்ம கோவனூர் பார்க்குறோம் இல்லையா, பில்லூருங்கிற கிராமத்தில் கோவனூர் சுப்பிரமணியர்னு பார்க்குறோம் இல்லையா, இந்த இடத்துல தான் அகத்தியர் பூஜை பண்ணினார். இந்த இடத்துல தான் அந்த பூநீரானது உருவானது. அவ்வளவு சிறப்பு உள்ள இடம் கோவனூர் சுப்பிரமணியர். இந்த பூநீரை சேகரிக்கிறதுக்காக இன்றைக்கும் சித்த வைத்தியர்கள் இந்த இடத்துக்கு வருவாங்களாம். எப்பப்போ வருவாங்க? மாசிமகம், பங்குனி உத்தரம், சித்ரா பௌர்ணமி, இது போன்ற விசேஷ காலத்தில் அதிகாலை நேரத்தில் வந்து இந்த பூநீரை சேகரிப்பாங்களாம். இந்த பூநீரை சேகரிக்கிறதுக்கும் நமக்கு அனுபவம் இருக்கணும், இதை பயன்படுத்துறதுக்கும் நமக்கு பக்குவம் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சது அப்படின்னா இந்த பூநீரானது நம்ம உடம்புல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. சித்த மருத்துவர்களும் சித்த மருத்துவம் சாப்பிடுபவர்களும் சித்த மருந்துகளை சாப்பிடுகிறவர்களும் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலம் அப்படின்னு ஆலய தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது கிடைச்ச இடம் இந்த இடம், பில்லூர் அப்படிங்கிற கிராமத்தில். இந்த அகத்தியர் இங்கே சிவபூஜை பண்ணி முடிச்சார். இந்த பூநீர் நம்ம பார்த்தோம், பூநீர் அப்போ தான் உருவாச்சுன்னு பார்த்தோம். இந்த பூஜை முடித்த பிறகு இந்த இடத்துல ஒரு தெய்வாம்சம் நிரம்பி இருக்கிறத அகத்தியர் உணர்கிறார். அது வரைக்கும் கோவில் கிடையாது. இந்த இடத்துல ஒரு தெய்வாம்சம் இருக்கு, இந்த இடத்துல இறைவனுடைய அருளானது பரவி கிடக்கிறது அப்படிங்கிறத அகத்தியர் உணர்ந்து கொண்டு அவர் என்ன பண்றாரா, இந்த இடத்துல ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். அவருக்கு தோன்றுகிறது ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணணும். எந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு அவர் தியானத்தில் இருக்கிற போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். முருகப்பெருமான் அகத்தியருடைய இஷ்ட தெய்வம். அதனால் இந்த இடத்துல என்ன பண்றாராம் அகத்தியர் முருகப்பெருமான இங்கே ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்றார். இப்போ தெரியுதுங்களா, இந்த கிராமத்தில் சிவகங்கையிலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பில்லூருங்கிற கிராமத்தில் இந்த சுப்பிரமணியரை முருகப்பெருமான முதன் முதலாக பிரதிஷ்டை பண்ணினது அகத்தியர். அப்படின்னா இந்த ஆலயத்தினுடைய தொன்மை, ஆலயத்தினுடைய பழமை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதியில் தான் இந்த கோவில் இருப்பது போல காணப்படும். இந்த இடத்துக்குள்ள கோவிலுக்குள்ள இந்த பகுதிக்கு போனாலே ஒரு வனாந்தரம் போல காணப்படும். அப்படின்னா அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க, அகத்தியர் காலத்தில் எப்படி இருந்திருக்கும் இந்த இடம். வனாந்தரத்தில் தான் இந்த கோவிலை அகத்தியர் ஆகப்பட்டவர் அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்றார்.
பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை பகுதியை ஆண்டு கொண்டிருந்த மன்னர்கள் தான், பாண்டிய மன்னர்கள் தான் இந்த ஆலயத்திற்கு பல்வேறு திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த முருகன் ஆலயத்திற்கு பலரும் வர வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ராஜா, பாண்டிய ராஜா கட்டின கோவிலைத்தான் தற்போது நாம் தரிசிக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருக்கும். தினமும் ஒரே ஒரு காலம் மட்டும்தான் பூஜை நடக்கிறது. மிகவும் சாநித்தியமுள்ள இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஒரே கால பூஜை. ஆனால் இந்த ஆலயத்தை தேடி வருகின்ற அன்பர்கள் தான் அதிகம். ஒரு விசேஷ காலங்கள் அப்படின்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற பல ஊர்களில் இருந்தும் சித்த வைத்தியர்கள், சித்த மருந்துகளை பற்றி அறிவு கொண்டவர்கள்லாம் இந்த கோவிலுக்கு வந்து அன்றைக்கு இந்த பூநீரையும் சேகரித்து இந்த முருகப்பெருமானையும் வணங்குகிறார்கள். இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா 3 காவல் தெய்வங்கள் உண்டு. 3 காவல் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் உண்டு. அந்த கோவில்களும் இந்த ஊரில் வெகு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் நீங்கள் முருகனை பார்த்தீங்கன்னா அது வந்து திருச்செந்தூர் செந்திலாண்டவனை ஒப்பிடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு செந்திலாண்டவன் போல இந்த முருகப்பெருமான் காணப்படுகிறான் என்பது போல சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் இடும்பனுக்கு சந்நிதி உண்டு, விநாயகப் பெருமானுக்கு சந்நிதி உண்டு, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி எல்லாமே சந்நிதி உண்டு இந்த கோவிலில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பழமையான ஆலயம். எந்த அளவுக்கு அந்த ஆலயத்தினுடைய பழமை அப்படின்னா நம்ம கோவிலுக்குள்ளே போனாலே இந்த ஆலயத்தினுடைய பழமையை நம்மால் உணர முடியும். இன்னொரு விஷயம், இந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி மயில் மண்டபம் அப்படின்னு இருக்கு. அந்த மயில் பார்த்தீங்கன்னா பெரிய மயில், அது ஒரு பாம்பை கவ்வி இருக்கும். அதனால் இந்த ஆலயத்திற்கு நாகதோஷம் உள்ளவர்கள், நாகத்தினால் பல தோஷங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, ஒரு காலத்தில் இந்த கிராமத்தில் சாத்தப்பன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். இந்த ஊர்க்காரன் சாத்தப்பன்கிற சிறுவன். அந்த சிறுவனுக்கு முருகன் மேலே அதீதமான பக்தி, இந்த முருகன் மேலே அதீதமான பக்தி. அப்பெல்லாம் இந்த காட்டு பகுதியில் பல முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த முனிவர்களுக்கு என்ன பண்ணுவான், அப்பப்போ போய் முனிவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பானான். ஏன்னா ஒரு காட்டில் தவம் இருக்கிற போது முனிவர்களுக்கு தண்ணீர் எங்கே இருக்குன்னு தெரியாது.
இந்த சாத்தப்பன் சிறுவன் பல இடங்களுக்கு போய் தண்ணீர் கொண்டு வந்து அந்த முனிவர்களுக்கு கொடுப்பானாம். தாகம் தணிந்த அந்த முனிவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இந்த சாத்தப்பனுக்கு இருக்கின்ற இறை உணர்வை புரிந்து கொண்டு அவனுக்கு சில உபதேசங்களை பண்ணினாங்க, தொடர்ந்து ஆன்மீக பாதையிலேயே செல்வதற்கு. அதன் பிறகு இந்த கோவில்லேயே, முருகன் கோவில்லேயே அந்த சாத்தப்பன் சிறுவன் அமர்ந்து பின்னாட்களில் சாத்தப்ப ஞானி என்று அழைக்கப்பட்டாராம். இந்த சிவகங்கை சீமை உருவாவதற்கும் இந்த சிவகங்கை இந்த அளவுக்கு பெருமை பெறுவதற்கும் முக்கியமான காரணம் சாத்தப்ப ஞானி என்று சொல்லப்படுகிறது. இந்த சிவகங்கை மன்னர்களுக்கு ஒரு ராஜகுருவாக அந்த காலத்தில் விளங்கியிருக்கிறார் சாத்தப்ப ஞானி. சித்தர்களுக்கெல்லாம் சாகாவரம் தரக்கூடிய ஊர் அப்படின்னு இந்த ஊரை சொல்கிறாங்க. எதற்கு சாகாவரம் அப்படின்னா, இந்த கிராமத்தில் இருக்கிற முருகனோட பெருமை ஒன்று, இந்த கிராமத்தில் கிடைக்கிற பூநீரோட மகிமை ஒன்று. இந்த மூன்று அம்மன் சொன்ன பார்த்தீங்களா, இந்த கிராமத்தில் காவல் தெய்வங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதில் குண்டுமணி அம்மன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான கோவில். ஒரு பௌர்ணமி தினம், ஒரு அமாவாசை தினம், ஒரு வெள்ளிக்கிழமை தினம் அப்படிலாம் இந்த ஊருக்கு வந்து அந்த அம்மனை தரிசனம் பண்ணி முருகப்பெருமானையும் தரிசித்து பலரும் புறப்படுகிறார்கள். ஒரு கிராமத்தில் இருந்தாலுமே, ஒரு வனத்தில் இருப்பது போல் காணப்பட்டாலுமே அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது இந்த ஆலயம். அவர்தான் இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். பிற்காலத்தில் பல்வேறு பாண்டிய மன்னர்கள் திருப்பணி செய்திருக்கிறார்கள். சாகாவரத்தை வழங்கக்கூடிய ஊர், சித்த மருத்துவர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம். இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவனூர் சுப்பிரமணியரை அவசியம் வாய்ப்பு கிடைக்கும்போது அனைவரும் தரிசிக்க வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.